ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நல்லி எலும்பு வச்சு ஒரு கிரேவி பண்ணிடலாம். நான் வந்து சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாகவே வந்து நல்லி எலும்பும் கொஞ்சம் மார்கண்டை எலும்பும் இருக்குது. இந்த எலும்பு கிரேவி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவு எடுத்துருக்கேங்க. இப்போ நான் கழுவி குக்கரில் போட்டேன். இது கூட என்னெல்லாம் போடலான்னு பார்ப்போம். இதுக்கு சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவு நான் போட்டுக்கிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நம்ம போடுவோம், அதனால் வந்து இதில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு போடுறேன். அடுத்து தனியாத்தூள் ஒரு 1 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள். மஞ்சத்தூள் வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு அளவு போட்டுக்கலாம். இது வந்து சாப்ஸ் மாதிரி நான் செய்கிற ஸ்டைலே வித்தியாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். இது வந்து நல்லா வந்து ஒரு 8 விசில் விடணுங்க. தண்ணி வந்து ஒரு கொஞ்சம் நல்லா முங்குற அளவுக்கே ஊற்றிக்கோங்க. ஒரு 4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன் நான். இப்போ கேஸ் ஆன் பண்ணிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். 8 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ 8 விசில் வந்துருச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 5-6 வெங்காயம் என்கிட்ட வந்து பொடியாக வந்து இந்த நீட்டில் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான ஐட்டம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ஃபுல் ஏர் போகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கிரேவியை வந்து தாளிச்சிக்கலாம். குக்கரில் கடலெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிப்போம். ஒரு 4 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கிட்டேன். நான் இந்த கிரேவிக்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் சீவி. இது வந்து நல்லா வந்து ஒரு திக்னஸ் கொடுக்குங்க, அதுக்காக நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா போடாமல் கூட செய்யலாம். இப்போ பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உடனே வந்து வெங்காயத்தை போட்டுருங்க, கருகு விட்றாதீங்க. எல்லா வெங்காயத்தையுமே போட்டுருங்க. இது நல்லா வதங்கணுங்க. எவ்வளோ ப்ரௌனாக வதக்க முடியுமோ வதக்கிடுங்க. இவ்வளோ வெங்காயம் இருக்கும், வதங்கினவனுங்க பாருங்கள் ரொம்பவே கம்மியாயிடும். நல்லா வந்து ப்ரௌன் ஆகணும். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து குழம்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். ஒரு மூடி வச்சுருங்க, அப்போ வந்து சீக்கிரம் வந்து வதங்கிடும். இப்போ வதங்கிருச்சா பார்ப்போம்.
இன்னும் கூட வதங்கணுங்க. இன்னும் ஒரு 3 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்ச அதே ஜாரில் வந்து நம்ம வந்து தக்காளியை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வதங்கிடுச்சா பார்ப்போம். ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு போட்டால் தாங்க நல்லாவே ஃப்ளேவராக இருக்கும் வாசனை. நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆல்ரெடி அதுலேயே வந்து நம்ம வந்து கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் 2 டீஸ்பூன் அளவு போதும், அதிகமாக போடாதீங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக போட்டோம்னா நம்ம வந்து எடுத்து போட்டுருவாங்க. நான் கொஞ்சம் ஒரு கொத்து அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு நல்லா நிறையவே போடுறேங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இஞ்சி பூண்டு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச தக்காளி எடுத்து இதில் போட்டுடலாம். தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா திக்னஸாக வருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இது வந்து வீட்லேயே அரைச்சா மட்டன் மசாலாங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு போட்டுருங்க. இப்போ இந்த மசாலா வந்து வீட்லேயே எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதுலேயே வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கலாம். 3 டீஸ்பூன் அளவு போடுறேங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். இந்த தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ வந்து மட்டன் வந்து ஃபுல் ஏர் போயிடுச்சா பார்ப்போம். நல்லாவே வெந்திருக்குங்க, சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே எடுத்து நம்ம ஊற்றிட வேண்டியது தான். இப்போ இதுலேயே வந்து உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இந்த வேக வச்ச நல்லி எலும்பு வந்து தூக்கி ஊற்றிடலாம்.
வீட்டில் நல்லி எலும்பு வேக வச்ச தண்ணியை யாருக்குன்னா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து அந்த எலும்பு இல்லாமல் ஊற்றி கொஞ்சம் பெப்பர் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே அமக்கலமாக இருக்கும். சாம்பார் வெங்காயம் போட்டு வேக வச்சதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். பார்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. கரெக்டாக ரெண்டே விசில் விட்டு இறக்கிடலாங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். உப்பு இன்னும் கொஞ்சம் போடணுங்க. மொத்தம் வந்து 2.5 டீஸ்பூன் அளவு போடுறோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை மட்டும் இப்போ போட்டு மீதி வந்து அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ மூடிட்டு கரெக்டாக ரெண்டே விசிலில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே விடாதீங்க, உருளைக்கிழங்கு குழஞ்சிரும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அது வந்து ஃபுல் ஏர் அதுவாக போட்டேங்க. நீங்களாக ஏர் எடுத்து திறக்காதீங்க. ஃபுல் ஏர் போன பிறகு நம்ம திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஃபுல் ஏர் போயிடுச்சா பார்ப்போம். இப்போ திறந்து பார்த்துடலாம். கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. தேங்காயெல்லாம் ஊற்ற வேணாம். தேங்காய் தேவைப்பட்டால் ஊற்றிங்க. இதுவே வந்து ரொம்ப ஆறணுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து திக்காகவே இருக்கும். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லி எலும்பு வாங்கினீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி ஸ்டைலில் வந்து குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எலும்பில் தாங்க அதிகமாக சத்து இருக்குது. அதே சமயம் வந்து நீங்கள் மார்க்கண்டை எலும்பும் இதில் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்து கூட நீங்கள் வந்து போட்டு வந்து எலும்பு குழம்பு வைக்கலாம். எலும்பு குழம்பு வைக்கும்போது வந்து இடுப்பு எலும்புக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது. குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. குழந்தை பெற்றவங்களாக இருந்தால் மிளகாத்தூள் குறைச்சிட்டு நீங்கள் வந்து மிளகு சீரகம் நிறைய சேர்த்துங்க. நான் போட்டிருக்கிற கரம் மசால் பவுடர்லேயே எல்லாமே நான் போட்டு சேர்த்து அரைச்சிருக்கிறேன், அதனால் போட தேவையில்லை. நீங்கள் அந்த பவுடர் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகு சீரகம் அரைச்சி போட்டு செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.